والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم.
இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட தடை செய்யப்பட்டதுதான் இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம், கருப்பு நாள். மாறாக ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வதும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், கருப்பு நாள் போன்றவைகள் அந்நிய யூத வழிமுறைகளாகும். டிசம்பர் 6 போராட்டங்கள் மஸ்ஜித்களை மீட்டுத் தராது. அந்த மஸ்ஜிதின் இரட்சகனாகிய அல்லாஹ்விற்கு விசுவாசமாக மாறினால் அந்த அல்லாஹ் அதனை மீட்டுக் கொடுப்பான். அல் குரானில் அல்லாஹ் கூறும் சூரா அல்ஃபீல் இறங்கிய வரலாற்றில் உள்ள படிப்பினையே முஸ்லிம்களுக்கு போதுமானது. அன்று காபாவை இடிக்க வந்த ஆபிரகாமிடம் குறைஷி மக்களில் அப்துல் முத்தலிஃப் சொன்ன பதில்தான் அனைத்து காலங்களிலும் பொருந்தும். அப்துல் முத்தலிஃப் சொன்ன பதில், காபாவின் சொந்தக்காரன் அந்த ரப் பார்த்துக் கொள்வான், நீ எங்கள் ஒட்டகத்தை கொடுத்துவிடு என்று. பிறகு அல்லாஹ் ஆபிரகாமின் யானை படைகளை மென்று தின்று போட்ட வைக்கோல்களை அழித்தான். அன்றைக்கிருந்த குறைஷி குஃபார்களிடம் இருந்த நம்பிக்கை கூட இன்று உள்ள தமிழுலக முஸ்லிம்களிடம் இல்லை. இயக்கவாதிகளின் பாதையை விட்டு விலகி அல்குரான், சுன்னாஹ், சஹாபா பாதையை பற்றி பிடிப்போம்.